வானத்தை நோக்கி பாருங்கள். இது நட்சத்திரங்களால் நிரம்பிய வானம் மட்டும் அல்ல. பல்லாயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள் நம்மை சுற்றி அச்சுறுத்துகின்றன. ஒவ்வொன்றும் கணக்கற்ற வேகத்தில் சுழலும். நொடிக்கு சிறிய மோதல். அதுதான் தொடக்கம். விண்வெளியில் ஒரு சங்கிலி விபத்து. கெஸ்லர் சிண்ட்ரோம் எனப்படும் பேரழிவு தொடங்கும். அதில் இருந்து மீள முடியாது. செயற்கைக்கோள்கள் ஒன்றோடொன்று மோத, அதன் துண்டுகள் இன்னும் பலவற்றை தாக்கும். இப்படி ஒரு நாளில் விண்வெளியே நம் எதிரியாக மாறும். பூமி மீது விழும் உலோகத் துகள்கள், வெடிக்கும் ராடியேஷன் துண்டுகளால் நம்மை அழைக்கும் பாதைகள். இது சினி கற்பனை அல்ல. இது நிஜமான விரைவில் நிகழக்கூடிய அபாயம். இப்போது கேள்வி, இந்த செயற்கைக்கோள்கள் மோதினால் நமக்கு நேரிடும் விளைவுகள் என்ன? நாம் பாதுகாப்பா? பூமி இன்னும் வாழக்கூடியதா? இந்த பயணத்தில் தமிழ் இன்ஃபோசோன் உங்களை அழைக்கிறது. விண்வெளியின் இருண்ட பக்கத்தை ஆராய, பூமிக்கு மேலே நம்மை சூழ்ந்திருக்கும் பேரழிவை அறிய. இந்த வீடியோவில் நாம் முழுமையாக காணப்போகிறோம். செயற்கைக்கோள் என்றால் என்ன? முதலில், ஒரு செயற்கைக்கோள் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கருவி. அது விண்வெளியில் செலுத்தப்பட்டு பூமியைச் சுற்றும் பாணியில் சுழல்கிறது. இவை வானிலை கணிப்பு, தகவல் தொடர்பு, பாதுகாப்பு கண்காணிப்பு, GPS navigation, தொலைக்காட்சி ஒளிபரப்பு, ஆய்வு, புலனாய்வு என மனித வாழ்க்கையின் நுணுக்கமான அனைத்து துறைகளிலும் முக்கிய பங்காற்றுகின்றன. முதலாவது செயற்கைக்கோள் என்ற பெருமை 1957 இல் ரஷ்யாவால் ஏவப்பட்ட ஸ்புட்னிக் -1 எனும் சாதனத்திற்கு உரியது. இது வெறும் ஒரு பீப்பாய் அளவிலானது. ஆனால் அந்த ஒரு சிறிய பந்துக்குள் தொடங்கியது ஒரு புதிய விண்வெளிக்காலம். அதன்பின் இன்று வரை 15,000க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்கள் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அதில் சுமார் 7,500 செயற்கைக்கோள்கள் தற்போது ஸ்டில் ஆக்டிவ், இன்னும் செயலில் உள்ளன. முக்கியமாக ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனம் மட்டும்தான் தற்போது 6000 ஸ்டார்லிங்க் பூமியின் சுற்றிலும் வானத்தில் பறக்கவிட்டு இருக்கிறது. இந்த எண்ணிக்கைகள் விண்வெளியை நிரப்பும் அளவுக்கு உயர்ந்துள்ளன. இதனால் ஒரு பெரிய கேள்வி எழுகிறது, இந்த எல்லையில்லா செயற்கைக்கோள்களின் கூட்டம் ஒரு நாள் ஒன்றோடொன்று மோதிவிட்டால் அதனால் பூமிக்கு ஏற்படும் பேராபத்து என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். செயற்கைக்கோள்கள் தரும் நன்மைகள். வாழ்க்கையை சுலபமாக்கும் அந்த தூய மாயாஜாலம். செயற்கைக்கோள்கள் நாம் இன்று வாழும் நவீன வாழ்க்கை சாதாரணமாய் தெரியலாம். ஆனால் அதன் பின்னால் செயல்படுவது விண்வெளியைச் சுற்றி பறக்கும் ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள். 1. GPS எங்கிருந்தும் எங்கே வேண்டுமானாலும். நாம் அனைவரும் தினமும் பயன்படுத்தும் Google Maps, Uber, Ola, Zomato, Swiggy இவை எல்லாம் செயற்கைக்கோள்களில் இருந்து வரும் GPS, global positioning system தகவல்களில்தான் இயங்குகின்றன.
ஒரு கடை எங்கே இருக்கிறது, ஒரு வாகனம் எங்கே வருகிறது, குழந்தை எங்கு செல்கிறது, இவை அனைத்தும் செயற்கைக்கோள்களின் வழிகாட்டுதல்தான். 2. வானிலை கணிப்பு நம் நாளைய சூழ்நிலை தீர்ப்பு. Rain tomorrow, cyclone alert, sun or storm இவை அனைத்தையும் தீர்மானிக்க உதவுவது வெதர் சேட்டலைட்ஸ். இந்த செயற்கைக்கோள்கள் ஒவ்வொரு நிமிடமும் பூமியின் மேற்பரப்பை இன்ஃப்ராரெட், யுவி, மைக்ரோவேவ் என்ற பல்வேறு அலைகளில் ஸ்கேன் செய்கின்றன. இதனால் புயல்கள் முன்கூட்டியே எச்சரிக்கலாம். விவசாயம், விமானப் பயணம் பாதுகாப்பாக இருக்கலாம். 3. தகவல் தொடர்பு ஒளிபரப்பு உலகம் ஒரு கிராமம். நாம் வீடுகளில் பார்த்து மகிழும் தொலைக்காட்சி, Netflix, YouTube, Amazon Prime, MOBILE signals, INTERNATIONAL calls இவை அனைத்தும் செயற்கைக்கோள்கள் மூலமாகவே சாத்தியமாகின்றன. நாம் பேசும் ஒவ்வொரு வாக்கியமும், இணையத்தில் உள்ள ஒவ்வொருவும் ஒரு செயற்கைக்கோளின் வழியாகவே உங்கள் கைபேசியில் வருகிறது. 4. பூமி கண்காணிப்பு பசுமையை பாதுகாக்கும் கண்கள். அர்த் ஒப்சர்வேஷன் சேட்டலைட்ஸ் என்றவை பூமியின் நிலப்பரப்பு, மரவளம், கடல் நிலைகள், ஓடைகள், பனிக்கட்டி எல்லாம் சொந்தமாக கண்காணிக்கின்றன. இவை பசுமை நிலப்பரப்பில் வீழ்ச்சி, காட்டுத்தீ பரவல், கடல் நிலை உயர்வுகள்,
நிலநடுக்கம், பனிக்கட்டி உருகும் அளவு ஆகியவற்றை கண்காணிக்கின்றன. அதன் மூலம் சூழலியல் பாதுகாப்பு, விவசாய திட்டமிடல், புவி வெப்பமயமாக்கல் கணிப்பு எல்லாம் சாத்தியமாகின்றன. 5. இராணுவ மற்றும் உளவுத்துறை ஒளியில் இருந்து ஓர் அவதானிப்பு. சர்வேலன்ஸ் சேட்டலைட்ஸ் அல்லது ஸ்பை சேட்டலைட்ஸ் என்றால் ரகசியமாக நாடுகளின் நிலைப்பாடுகளை, இராணுவம் எங்கு நகர்கிறது, எந்த ஆயுதம் எங்கே எல்லாம் கண்காணிக்க உதவுகின்றன. Israel Iran, Ukraine Russia, India China எல்லை பிரச்சனை இவை அனைத்தும் தற்போது செயற்கைக்கோள்களின் கண்களில் இருந்து மறைக்க முடியாதது. இந்த செயற்கைக்கோள்கள் இல்லாமல் நம் வாழ்க்கை முன்னேறும் என்பதே சாத்தியமில்லை. அது இல்லாமல் நாம் கடையை தேடவும் முடியாது, வீடியோ பேசவும் முடியாது, வானிலை அறியவும் முடியாது, பாதுகாப்பாக வாழவும் முடியாது. செயற்கைக்கோள்கள் நம் உயிரின் ஒவ்வொரு முடிச்சிலும் இருக்கும் ஒரு மழலை வலையமைப்பு. ஆபத்துகள் ஆரம்பம் விண்வெளி குப்பைகள். ஆனால் இதை உருவாக்குவதற்காக நாம் விண்வெளியை ஒரு வெளி குப்பை தொட்டியாக மாற்றிவிட்டோம். ஒரு செயற்கைக்கோள் வேலை முடிந்ததும் அதை மீண்டும் பூமிக்கு கொண்டு வர முடியாது.
அவை அங்கேயே சுழன்று பாகங்கள் உடைந்து ஸ்பேஸ் டெப்ரி ஆகஸ்ட் மாறுகின்றன. தற்போது விண்வெளியில் சுழலும் 3,40,000 குப்பை துண்டுகள் இருப்பதாக ESA, European space agency, கணிக்கிறது. இவை வேகமாக பறக்கும் 28,000 kmph. மற்ற செயற்கைக்கோள்களை தாக்கும். இடிந்து விழும் அபாயம் ஏற்படுத்தும். சங்கிலி தாக்கம். 1978 NASA விஞ்ஞானி டொனால்ட் கெஸ்லர் ஒரு முக்கிய எச்சரிக்கை விடுத்தார். ஒரு செயற்கைக்கோள் உடைந்தால் அதன் துண்டுகள் மற்ற செயற்கைக்கோள்களை தாக்கும். அதனால் மேலும் பல துண்டுகள் உருவாகும். இப்படி இது ஒரு சுழற்சி தாக்கமாகி ஒரு நாளில் முழு விண்வெளியும் செயலிழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதை கெஸ்லர் சிண்ட்ரோம் என்பார்கள். இது ஒரு ஸ்பேஸ் செயின் ரியாக்ஷன். நாம் இதை சமாளிக்க தவறினால் வானில் ஒரு புதிய செயற்கைக்கோள் செலுத்த முடியாத நிலை வரும். விண்வெளி போர், இராணுவ ஆபத்துகள். சில நாடுகள் செயற்கைக்கோள்களை இயற்கையாகவே அழிக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை உருவாக்கியுள்ளன. India, mission Shakti, 2019. America, Russia, China, anti satellite weapons. இந்தச் செயல் கூடுதல் ஸ்பேஸ் டெப்ரி உருவாக்கும். எதிர்பாராத தாக்கங்களை ஏற்படுத்தும். குளோபல் ஐ முடக்கக்கூடியதாய் முடியும். செயற்கைக்கோள்கள் பூமியில் விழும் அபாயம். லோ எர்த் ஆர்பிட், லியோ இல் உள்ள செயற்கைக்கோள்கள் சில ஆண்டுகளில் பூமிக்கு விழும் வாய்ப்பு உள்ளது. பெரும்பாலானவை வானில் எரிந்து மாயமாகின்றன. ஆனால் பெரிய கல் அல்லது விண்வெளி ஆய்வகங்கள் பாகங்கள் நிலத்தில் விழும். சில நேரங்களில் ரேடியோஆக்டிவ் உலோகங்கள் உள்ளதால் பாதிப்பு ஏற்படலாம். முக்கிய சம்பவங்கள்: ஸ்கைலாப் 1979, USA, ஆஸ்திரேலியாவில் விழுந்தது. காஸ்மோஸ் 954, 1978, ரஷ்யா கதிர்வீச்சுடன் கனடாவில் விழுந்தது. டிஐஏஎன்ஜிஓஎன்ஜி 1, 2018, சீனா கட்டுப்பாடின்றி விழுந்தது. மனிதனின் தவறு, ஸ்பேஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி. இவ்வளவு ஆபத்துகள் இருந்தும் சில நாடுகள் ஸ்பேஸ் கார்பேஜ் மீதான ஒழுங்குகளை மீறி செயற்படுகின்றன. பொதுவாக 5 ஆண்டுகள் செயலற்ற சட்டெல்லிட்டேகளை டியார்பிட் செய்ய வேண்டும். ஆனால் பல நிறுவனங்கள் கட்டுப்பாடின்றி செலுத்துகின்றன. ஒரு நாட்களில் 60 சேட்டலைட்களை அனுப்பப்படும் அளவுக்கு வந்துவிட்டோம். புதிய முயற்சிகள், தீர்வுகள். பல ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் சில திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. Satellite self destruction tech, space debris removal robots, Japan, UK, ESA. Space laws உருவாக்கம், யுனுசா. ரீஎன்ட்ரி ஷீல்ட்ஸ் விழும்போது முழுமையாக எரியும் வகை. ஆனால் இவை இன்னும் ஆரம்ப நிலையில்தான்.
நாம் பூமியின் மீது மாசுபடுத்தினோம், கடல்களிலும் குப்பை போட்டோம். இப்போது விண்வெளியும் பாதுகாப்பாக இல்லை. செயற்கைக்கோள்கள் நமக்கான வரம். ஆனால் அதை வெறிகொள்பவர்களின் கையில் கொடுத்தால் அது சாபமாக மாறும். உலக நாடுகள் ஒன்றிணைந்து விண்வெளியை தூய்மையாக வைத்துக் கொள்வது, ஸ்பேஸ் டிராபிக் ரூல்ஸ் பின்பற்றுவது, எதிர்கால சந்ததிக்கு ஒரு பாதுகாப்பான வானத்தை வழங்குவது, இதுதான் இன்றைய முக்கிய கடமை.
இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்ததா? கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இது உங்கள் தமிழ் இன்ஃபோசோன், அறிவை பகிரும் இடம். மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய உண்மை உடைய அதிரடி தகவலுடன்.